வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது வேலிப்பருத்தி என்ற ஒரு மூலிகை. இது வேலி ஓரங்களில் வளர்வதனால் இதற்கு வேலிப்பருத்தி என்ற ஒரு பெயர். இதன் காய்கள் வெடித்து சிதறும், பருத்தி போன்று பஞ்சுகள் பறக்கும். அதனால் இதற்கு வேலிப்பருத்தி என்று பெயர். இது ஒரு கொடி வகையைச் சார்ந்தது. இதனுடைய இலை ஒரு நொடியை ஏற்படுத்தக்கூடியது, ஒருவித நொடியை உடையது. இதை கிள்ளினால் ஒரு பால் வரும். இது வலி நிவாரணமும் வலி நிவாரணி, ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணி. காய்ச்சலையும் உடல் எரிச்சலையும் கட்டுப்படுத்தும் தன்மை இதற்கு உண்டு. இதன் இலையை நல்லெண்ணெயில் காய்ச்சி கைகால் வீக்கம் வலி உள்ள இடங்களில் தடவி வந்தால் வலி வீக்கம் குறையும். இதன் காயை சுத்தம் செய்து புளிக்குழம்பு வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட வாயுக்கள் வெளியேறும். இதன் இலைசாறு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் வயிற்றிலுள்ள வாயு பிடிப்பு, வயிற்று உப்புசம், வயிற்று வலி, வயிற்று எரிச்சல் போன்றவை குணமாகும். இதன் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இருமல் குணமாகும். இதன் சமூலத்தை வேப்பெண்ணெயில் நன்றாக காய்ச்சி அந்த எண்ணெயை வாத நோய், வாதத்தால் வருகின்ற வலி, வீக்கம் போன்றவர்களுக்கு தடவி வந்தால் அந்த வலி வீக்கம் பரிபூர்ணமாக குணமடையும். நன்றி, வணக்கம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம், வணக்கம்.